அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் முருகன் உங்ககிட்ட பேசுகிறத நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. நீங்கள் சொல்கிறத அவர் காது கொடுத்து கேட்டு அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணுறதையும் நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா நான் நிறைய டைம் அப்படி உணர்ந்திருக்கிறேன். ஒரு முறை இருமுறை இல்லை, நிறைய முறைகள் வந்து அவர் என்கிட்ட பேசியிருக்காரு. நான் சொல்கிறதுக்கு உடனே உடனேயே அவர் ரிப்ளை கொடுத்துருக்காரு. அதை நான் நிறைய இடங்களில் உணர்ந்திருக்கிறேன். ஸோ நீங்களும் அப்படி உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா அந்த சம்பவங்களை வந்து கமெண்டில் பதிவு செய்யுங்க. இன்னைக்கு நான் முருகன் என்கிட்ட பேசினது, அதாவது நான் பேசினதை அவர் கேட்டு உடனேயே எனக்கு அவர் கொடுத்த ரிப்ளையை பற்றி உங்ககிட்ட நான் பேச போகிறேன். இது ஒரு சின்ன விஷயம்தான். ஆனால் வந்து முருக பக்தராக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது. நான் சொல்ல போகிற இந்த விஷயம், அதாவது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நான் வந்து எப்பயுமே வெற்றிலை தீபம் அண்ட் வந்து தேனும் தினைமாவும் தீபமும் ஏற்றுவேன். அதாவது 1லிருந்து 2 செவ்வாய் உரையில் வந்து வெற்றிலை தீபமும், இரவு 8 மணிக்கு 8லேருந்து 9 மணி வரை இருக்கக்கூடிய செவ்வாய் உரையில் வந்து தேனும் தினைமாவும் கலந்த தீபமும் முருகனுக்காக ஏற்றுவேன். எனக்கு வந்து இன்னைக்கு சாமிக்கு பூ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன். எப்பயுமே நாங்கள் வந்து செவ்வரளி பூ முருகனுக்கு சாத்தினது கிடையாது, வீட்டில் வாங்கி வச்சது கிடையாது. அது கோயிலுக்கு போயிட்டு வரும்போது செவ்வரளி மாலையாகவோ இல்லை பூவாகவோ கொடுத்தாங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வேலுக்கு வச்சுருக்கிறேன். ஆனால் வந்து நான் வாங்கி செவ்வரளி பூ சாமிக்கு வச்சதில்லை. இன்றைக்கி எனக்கு செவ்வரளி பூ முருகனுக்கு சாத்தணும் அப்படின்னு தோணிச்சுது, வேலுக்கு சாத்தணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, என் ஹஸ்பண்ட் கிட்ட சாமந்தி பூவும் வாங்குங்க, அதோடு சேர்த்து செவ்வரளி பூவும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். என்னுடைய ஹஸ்பண்ட் பூ வாங்கிட்டு வந்தார். வந்ததுக்கப்புறம் நான் கேட்டேன், செவ்வரளி பூ வாங்கினீங்களா அப்படின்னு. செவ்வரளி பூ கிடைக்கல, எங்கேயுமே இல்லை, நான் தேடி பார்த்துட்டேன், நிறைய பூ கடையில் பார்த்தேன், செவ்வரளி பூ இன்னைக்கு கிடைக்கல அப்படின்னுட்டாரு. ஸோ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. என்னடா இன்னைக்கு நான் முருகனுக்கு செவ்வரளி பூ வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டனே, ஆனால் இன்னைக்கு செவ்வரளி பூ கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. சரி, இருந்தாலும் ஏதோ அவர் இன்னைக்கு அவருக்கு விரும்பலை போல இருக்கு, அவருக்கு செவ்வரளி பூ நான் சாத்துறத அப்படின்னு நான் மனசை தேத்திக்கிட்டு நான் 1 மணிக்கு விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். அதாவது வெற்றிலை தீபத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு நான் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கும்போது பூ வச்சிட்டு இருந்தேன் சாமிக்கு. வச்சிட்டு இருக்கும்போது அந்த சாமந்தி பூக்களுக்கு இடையில் லாஸ்ட்டாக ஒரே ஒரு செவ்வரளி பூ, உண்மையாகவே நான் மெய் சிலிர்த்துட்டேன். அந்த ஒரே ஒரு செவ்வரளி பூவை பார்த்தப்ப எனக்கு அந்த முருகனே வந்த மாதிரி இருந்தது. இது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆனால் நான் வந்து அதை கஷ்டப்பட்டு இன்றைக்கி எனக்கு செவ்வரளி பூ கிடைக்கலையே முருகனுக்கு வைக்கிறதுக்கு, அதுவும் என் ஹஸ்பண்ட் எல்லா இடமும் தேடி பார்த்தும் கிடைக்கல அப்படின்னு சொன்ன ஒரு பூ, ஒரே ஒரு செவ்வரளி பூ, அது வந்து அந்த முருகனே அவர் வந்து நீ எனக்கு வை அப்படின்னு சொல்லி அவரே கொடுத்த மாதிரி நான் உணர்ந்தேன். புல்லரிச்சிடுச்சு எனக்கு உண்மையாகவே பார்க்கும்போது அந்த பூவை.
என்றைக்குமே நாங்கள் பூக்கள் வாங்கும்போது ரோஜா கொடுப்பாங்க, அது கடையிலேயே கொடுப்பாங்க. ஆனால் வந்து இப்படி செவ்வரளி பூ தானாக வந்து நான் இது வரைக்குமே எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் அப்படி சாமிக்கு சாத்தும்போது தானாக வந்து வந்ததே கிடையாது. எனக்கு இது ஒரு அற்புதமாகவே இருந்தது. அதாவது நான் இன்னைக்கு கேட்டேன், முருகனுக்கு செவ்வரளி பூ நான் வைக்கணும் அப்படின்னு நினச்சி நான் கேட்டேன். ஆனாலும் அது கிடைக்கல அப்படின்னு என் ஹஸ்பண்டும் சொன்னார். சரி கிடைக்கலையே என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் மனசை தேத்திக்கிட்டு நான் அந்த விளக்கை ஏற்ற போகும்போது அத்தனை சாமந்தி பூக்களுக்கு நடுவில் லாஸ்ட்டில் ஒரே ஒரு செவ்வரளி பூ அந்த கவரில். நான் ஃபஸ்ட்டு அந்த பூவை பார்க்க கூட இல்லை, எல்லா பூவையும் வச்சு முடிச்சுட்டு கவரை எடுத்து போடலாம் அப்படின்னு எடுக்கும்போது அந்த உள்ள அந்த செவ்வரளி பூ கிடந்துச்சு. எனக்கு அதை பார்க்கும்போது மெய் சிலிர்த்துட்டேன் உண்மையாகவே சொல்ல போனால். அதை எடுத்து அப்புறமாக அந்த வேலுக்கு மேலே வச்சோன்னே எனக்கு அப்படி ஒரு மன திருப்தி, நான் கேட்டதை நீ கொடுத்திருக்கியே முருகா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமாக ஆஃப்டர்நூன் மேலே என்னோட ஹஸ்பண்ட் வேலையிலேருந்து வரும்போது எனக்கு செவ்வரளி பூக்கள் நிறையவே வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ எனக்கு இதிலேருந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம கேட்டது கிடைக்கல அப்படின்னா உடனேயே துவண்டு போகக்கூடாது, அதை வந்து முருகன் சொல்கிறாரு அப்படின்னு தோணுச்சு. நீ கேட்டது கிடைக்கல அப்படின்னா உடனேயே துவண்டுறாத, நான் அதை உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பேன், அது வரைக்கும் பொறுமையாக இரு அப்படின்னு அவரே சொல்கிற மாதிரி எனக்கு அது தோணுச்சு. இந்த பதிவை கேட்குறவங்களுக்கு இது ஒரு சாதாரண விஷயமாக இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா இந்த உணர்வை வந்து கண்டிப்பாக நீங்களும் உணர்வீங்க. இது எப்படி ஒரு மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு சம்பவம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. இப்படி முருகன் எனக்கு வந்து செய்த அற்புதங்கள் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நிறைய இடங்கள்ல நான் உண்மையாகவே சொல்லப்போனால் கடந்த ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களுக்காகத்தான் இந்த முருகனை வந்து நான் இவ்வளோ தூரம் கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் அப்படி முருகனை கும்பிட்டதில்லை. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது உண்மைதான். அவர் பால் அவரை இழுத்தார். அதாவது அவரை நம்ம கும்பிடணும்னு நினைக்கலன்னா கூட அவர் வந்து அவரே வந்து அவரை கும்பிட வச்சார். என்னுடைய வாழ்க்கையில் அதுதான் நடந்தது. நானாக அவரை தேடி போகலை, அவராக வந்து அவரை தேடி வர வச்சார். ஸோ அப்படித்தான் நான் முருகனை கும்பிட ஆரம்பித்தேன். அவரை கும்பிட ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நிறைய இடங்கள்ல எந்த இறைவனிடமுமே பார்க்காத ஒரு விஷயம், அவர் என்னட்ட பேசுறது, நான் சொல்கிறதுக்கு அவர் ரிப்ளை பண்ணுறது, நான் ஒன்று நினைக்கும் போது அதை திரும்ப வந்து அதை வந்து உணர செய்கிறது, நிறைய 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 விஷயங்கள் இதெல்லாம் சொல்லவே முடியல. ஒரு மெய் சிலிர்க்கக்கூடிய விஷயங்கள். அது இன்னும் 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 அவர் பக்கம் வந்து நம்ம போகிறதுக்காக, அவர் பக்கம் ஒரு ஈர்ப்பு ஏற்படுறதுக்கான ஒரு வழியாக தான் அமைஞ்சிருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் முருக பக்தராக இருந்தால் இப்படியான சம்பவங்கள் எல்லாமே உணர்ந்திருப்பீங்க. அப்படி நீங்கள் உணர்ந்த சம்பவங்களை கமெண்டில் பதிவிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.